அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு, நல்லா பேசியிருக்காரு. இந்த யூடியூப் ரூட்டஸ் என்னன்னா குடிகாரன் அப்படின்னு போட்டாங்க. அப்போ இதே இந்த மாதிரி திட்டும்போது தான் நம்ம தேடி பார்க்கணும். நான் இப்போ அம்பிட்டே பார்த்துட்டு இருந்தேன். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சபாநாயகர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிற பதிலாக ஆளுநர் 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 பயன்படுத்துறாரு. கூட இருக்கிறவங்க டக்குன்னு நிப்பாட்டி இருக்கணும், அவங்க அமைதியாக இருக்காங்க. அது ரொம்ப பெரிய தப்பு. கூட இருக்கிறவங்கள புரிஞ்சிடும். அப்போ டக்குன்னு இல்லை இல்லை நீங்கள் வார்த்தையை மாற்றி போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அவர் மா திருத்திக்கிடுவார். எங்கெங்கேயோ சுற்றிட்டு வராங்கன்னு வச்சுங்க, களைப்பு ஒரு பக்கம் இருக்கும். இப்போ நான் யூடியூப்பில் பேசும்போது நான் எத்தனை தடவை உளர்றேன் மாற்றி மாற்றி. ஊதா கலரை திட்டிக்கிட்டே இருப்பேன், அதே நேரத்தில் ஊதா கலரை வாழ்த்திக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி அந்த நம்ம பேசும்போது அந்த பேசுகிற விஷயந்தான் நமக்கு ஞாபகம் வருமே. யார் அந்த குறிப்பிட்ட நபரை கரெக்டாக சுட்டி காட்ட வராது, சில நேரம் அது நடக்கும். அப்படி தான் நடந்திருக்கு. அவர் வந்து சபாநாயகரை குறை சொல்லியிருக்காரு, ஆளுநர் ஆளுநர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. அந்த ஒரே ரீசன்காண்டி அவர் குடிச்சிட்டு பேசுகிறாருன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ இருக்கும் பாருங்கள். அந்த இடத்துல தான் மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் பேசுனது ஃபுல்லாக செம பேச்சு.
கோடி தமிழகத்தினுடைய எட்டரை லட்சம் கோடி ரூபாய் நம்ம சரி பண்ணுவோம். அதே வார்த்தை ஆளுநர் திருப்பி கேட்கறது எவ்வளவு நேரம் ஆகும்? முதல் குடும்பத்திலிருந்து பணம் வாங்கி கொடுக்கணும். சோ ஆளுநர் அவர்கள் முறை தவறி நடந்து கொண்டதன் காரணமாக ஆளுநர் அவர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். எனக்கு ஆளுநர் மாத்தி பேசலாம், ஜனகணமன போட்டு அதுக்கு முன்னாடி போயிட்டாரு. ஆளுநர் அவர்களுக்கு எந்த பிசினஸும் கிடையாது. கவர்னர் சொல்வதை தவறு இருக்கா ரைட் இருக்கா அது சபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் டிஸ்கஸ் பண்ணணும். அது அவை குறிப்பில போகணுமா வேண்டாமா உறுப்பினர் டிஸ்கஸ் பண்ணணும். ஆளுநர் வந்து ஒரு நியூட்ரல் ஜட்ஜ், அவர் திமுகவுடைய உறுப்பினர் கிடையாது. ஆனா திமுகவுடைய உறுப்பினர் விட மோசமாக ஆளுநர் அவர்கள் நேற்று நடந்து கொண்டார். அதனால் தான் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு. அடுத்தது சபாநாயகர் தவறா நடந்துக்கிட்டாங்க. சபாநாயகர் தவறா நடந்துக்கிட்டனாலதான் ஆளுநர் வெளிநடப்பு செய்ய வேண்டி வந்துச்சு.
அடுத்து ஆளுநரோட அந்த உரையில், அதாவது ஒப்பிக்கிற வேலை தானே ஆளுநருக்கு, அது அவரோட சொந்த கருத்து கிடையாதுல்ல, காலங்காலமாக அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆளுநர் உரையில் என்ன இருந்துச்சு, நிறைய பொய்கள் இருந்துச்சு. அதனால அது தெ ஆளுநர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் அது அவருக்கு வாசிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. ரெண்டு ரீசன். ஒன்று, சபாநாயகர் அப்பாத்துரை வந்து அவரோட பேச்சு சரியில்லை. என்ன சொன்னாங்க, கோட்ஸே பற்றி இழுத்துட்டு இருந்தாராம். கோட்ஸேக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, இந்த கட்சிக்கே சம்மந்தம் கிடையாது. அதே மாதிரி ஆளுநருக்கும் கோட்ஸேக்கும் சம்மந்தம் கிடையாது. அந்த பேரை இழுத்துக்கிட்டு இருந்தார். ரெண்டாவது, இந்த ஆளுநர் உரையில் நிறைய பொய் இருந்துச்சு, அதனால அவர் வாசிக்காமல் வெளிநடப்பு செய்து விட்டார் அப்படின்னு சொன்னார்.
பண்ணாங்க. சட்டம் ஒழுங்கு சரியா பராமரிக்கிறாங்க தமிழகத்துல யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால ஆளுநர் படிக்கல.
மகளிர் உரிமை திட்டத்தை செயல்படுத்தி தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம். ஏன்னா நாற்பது சதவீத பெண்களுக்கு கொடுக்கிறது மகளிர் உரிமை தொகையா? அதுவும் மித்தம் ரிஜெக்ஷன் பண்ணி வெறும் ஃபார்ட்டி பர்சன்ட் அதுல தேர்தல் வாக்கு நிறைவேற்றி விட்டோம் போது எழுதி வச்சிருக்காங்க. அடுத்து பொய் ஆறு, புதுமை பெண் திட்டம் மூலமாக இரண்டு புள்ளி ஏழு மூணு லட்சம் பெண்கள் பயனடைந்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பு ஆட்சியில் தாலிக்கு தங்க ஒன்னொன்னு ரிமூவ் பண்ணிட்டு பேருக்கு ஒரு புது பேரை வைத்து விட்டு மக்கள் பயனடைந்திருக்கிறாங்க. லேப்டாப் எல்லாம் போயிருச்சு. இது ஒரு பொய். அடுத்து பொய் ஏழு, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நாட்டிலே முதன்மையானது. இது இரண்டாயிரத்தி இருபதுலேயே மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாச்சு. காலை உணவு திட்டத்திற்கான பணமும் மத்திய அரசு கொடுத்தாங்க. காலை உணவு திட்டம், மத்திய உணவு திட்டத்திற்கான பணம் மத்திய அரசு வரும்பொழுது அதை திராவிட மாடல் அரசு தான் இந்தியாவிலேயே முதல்ல செஞ்சாங்கன்னு எப்படி நான் சொல்ல முடியும்? அதுவும் பொய். அடுத்து பொய் எட்டு, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான தமிழ்நாடு மேம்பாட்டு செயல் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பத்தாயிரம் கோடி ரூபாய் திருப்பி அனுப்புறாங்க. S C S T fund, schedule caste special plan fund வேண்டாங்க. இன்னைக்கு இவர்களே இவர்களை பத்தி பெருமையாக எப்படி படிப்பாங்க? அடுத்தது பொய் ஒன்பது, சாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பை நடத்துமாறு மத்திய அரசை வலியுறுத்துகிறோம். கரெக்ட். போன ஆட்சியில அவர்கள் குலசேகரன் குழு கொண்டு வந்தார், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அதே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகு அந்த குழுவுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம டெர்மினேட் பண்ணிட்டாங்க. தமிழகத்துல ஏன் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு குழு போடலாமல்ல? இதற்கு முன்பு குலசேகரன் குழு இதற்கு முன்பு இருந்த ஆட்சியில் அமைச்சாங்கல்ல, ஏன் அந்த குலசேகரன் குழுக்கு எக்ஸ்டென்ஷன் கொடுக்காம ஏன் கேன்சல் பண்ணீங்க? அதை பத்தி பேசுங்க. மத்திய அரசு மீது குறை சொல்வதை விட. பொய் பத்து, தமிழக அரசு இன்னுயிர் காப்போம் திட்டம் நாட்டின் முன்னோடி திட்டம். இதுவும் பொய். மத்திய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே கொண்டு வந்துட்டாங்க. விபத்துல யாராச்சும் மாட்டி இருந்தாங்கன்னா அவங்க எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண ஐந்தாயிரம் ரூபாய், நல்ல குடிமகன் குடிமகன் என்று ஐந்தாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுப்பாங்க. அந்த திட்டம் மத்திய அரசு, அதை ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நேற்று ஆளுநர் உரைக்கு அவர்கள் எழுதி கொடுத்ததெல்லாம் முதலமைச்சர் அவர்களை சுய புராணம். அது ஆளுநர் அவர்கள் இத்தனை பொய் இருக்கு, இத்தனை டேட்டா தப்பு இருக்கு, நான் படிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்கன்னா, ஆளுநர் படிக்க மாட்டேன்னு சொன்னது சரியா தப்பா அது இன்னொரு டிபேட். ஆனா அதுல பொய் இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். இரண்டாவது, அப்பா அவர்கள் ஆளுநர் மேலே உட்கார வச்சு என்ன பேசுறாரு? நாதுராம் கோட்சே ஏதோ பேரெல்லாம் பேசுறாரு. மேபி நாதுராம் கோட்சேவுக்கும் அப்பாவுக்கும் சம்பந்தம் இருக்குமா என்னமோ தெரியும், எனக்கு தெரியுமா, அவருக்கு தான் கேட்கணும். ஆனா நாதுராம் கோட்சேவுக்கும்
எனவே யூடியூப் புரூட்டஸ் நன்றாக தண்ணி அடித்து விட்டு தூங்கி இன்னும் அண்ணாமலை அவர்களை பற்றி நிறைய சிந்தியுங்கள். சவுக்கு சங்கர் அவர்களை பற்றி நிறைய சிந்தியுங்கள். நாங்களும் தெரிந்து கொள்கிறோம். நீங்கள் இங்கே திட்டும் போது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று போய் பார்க்கிறோம். அதனால் எங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கின்றது. எல்லாம் உங்களால் தான்.